இந்த சுற்றில் உங்களால் எத்தனை மதிப்பெண்கள் ஈட்ட முடியும்?
பார்ப்போம் சார்.
எவ்வளவு ஈட்ட வாய்ப்புண்டு?
சார் தெரியல சார்.
நீ அந்த விளையாட்டுக்கே வரலன்ட்டல்ல.
இல்ல சார்.
சரி, தொடங்கலாம். உனக்கான முதல் வாய்ப்பு
நாகரிகம்.
இது. குரில் ந.
நற்பண்பு.
நற்பண்பு, அட்டகாசமான சொல்.
நறுமணம்.
நறுமணம், பரவாயில்லையே, அழகா பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்கியே.
நங்கையர்.
நங்கையர், அட காலம்.
நல்வரவு.
நல்வரவுன்னு நினைக்கிறியா? எங்க பாப்போம் என்ன சொல் என்று.
நள்ளிரவு.
நள்ளிரவு, பரவாயில்ல. ஆனா நிறைய சொற்கள் உன்னால் சொல்ல முடிந்தது, அது பெரும் மகிழ்ச்சி. நல்ல பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்கன்றதை காட்டுது. அடுத்த சொல்லுக்கு போவோம்.
புன்னகை.
அது நான்கு எழுத்து.
புல்கட்டு. புற்கட்டு.
புற்கட்டு. கால வரையறை முடிந்தது. அது என்ன சொல்லுன்னு பார்ப்போம்.
புறநானூறு.
புறநானூறு.
புறநானூறு. அடுத்த சொல்லை முயற்சி செய்து பார்ப்போம்.
ஏலக்காய்.
ஏலக்காய்.
ஏற்பாடு.
ஏற்பாடு நான்கு எழுத்து.
ஏக்களம். ஏக்களம்.
ஏற்களமா?
ஏக்களம்.
ஏக்களமா? சரி, ஏக்களம்னு ஏதோ சொல்றேன் நான், ஏன் பாவம். ஏக்களம். கால வரையறை முடிந்தது. அந்த ஏக்களமே நான் கொடுக்கக்கூடாது நியாயப்படி. அது என்னன்னு தெரியணும்ல, எனக்கு தெரியல.
சரி, இந்த லா இல்லாம கீழ் நோக்கிய லா.
ஏ களமா? சரி, ஏ களம்னு ஒன்று போடுங்க. என்ன சொல் அது பார்ப்போம்.
ஏமாற்றம்.
ஏமாற்றம்.
ஆமா, அதான் தெரிஞ்சு போச்சே. இப்பதான் புரியுது நீ ஏன் மதிப்பெண்களை பத்தி பேச வேண்டாம்னு சொன்னேன்னு. பரவாயில்ல, முயற்சி அழகா இருந்தது.